ஃப்ரைடே ஆஃப்டர்நூன்ல காலையில சென்னையில 5:45க்கு ஆரம்பிச்ச இடியுடன் கூடிய மழை 6:45 வரைக்கும் போயிட்டு இருந்தது. சரி, இன்னைக்கு நான் என்ன சமைச்சிருக்கேன்னு இங்க இருந்து பார்க்கலாம். எஸ்கேஎல் அரிசியில வடிச்ச சாப்பாடு இது. வெங்காயம் தக்காளி போட்ட ஒரு குழம்பு. இத ரைஸ்ல உதிரி உதிரியா இருக்க ரைஸ்ல போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். மாடி தோட்டத்துல ஒரு சுரக்காய் அறுவடை பண்ணோம். அதுல பூண்டு, சீரகம், சிறுபருப்பு, வேக வச்ச தக்காளி, வெங்காயம், காய்ந்த மிளகாய் இவ்வளவும் போட்ட ஒரு செமையான கூட்டு. ஸ்கிராம்பிள்டு எக்கு எனக்கு கவுச்சு இல்லாத இறங்காது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்க டியூஸ்டே ஃப்ரைடே எல்லாம் கூட இந்த மாதிரி சாப்பிடுவீங்களான்னு. நான் மட்டும் அப்படி சாப்பிடுவேன், எங்க வீட்டுல இருக்கவங்களாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இது பாருங்க, கொஞ்சமா உருளைக்கிழங்கு வீட்டுல இருந்துச்சு மிச்சமாயிட்டு. அதை வந்து நான் வந்து ஒரு எப்படி சொல்றது, லைட்டா சில்லித்தூள் போட்டு அப்படியே சாட்டை பண்ணி வச்சிருக்கேன். Happy cooking, happy eating.